அனைவருக்கும் வணக்கம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை கே பி ஆர் கல்லூரி நிறுவனங்களின் சார்பில் நான்காம் ஆண்டு காளையர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற இருக்கிற மாபெரும் ரேக்லா பந்தயத்தில் கலந்து கொண்டு அனைத்து ரேக்லா நண்பர்களும் சிறப்பு செய்யுமாறும், கிராமத்தில் இருக்கிற விவசாயி சேரூட்டினால்தான் நகரத்தில் இருக்கிற முதலாளி சோறூட்ட முடியும் என்ற பழமொழிக்கு ஏற்ப காங்கேயம் காளைகளினுடைய வீரத்திற்கு அடையாளமாக ஹோண்டா ஆக்டிவா மற்றும் தங்க காசுகள் வழங்குகிற கே பி ஆர் கல்லூரி நிறுவனத்திற்கு ரேக்லா நண்பர்கள் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை உரித்தாக்கி கொண்டு மாபெரும் இந்த ரேக்லா பந்தயத்தை வெற்றிகரமாக நடத்திட ரேக்லா தலைமைச் சங்கத்தின் சார்பாகவும் கே பி ஆர் கல்லூரி நிறுவனங்களின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை உங்களை அன்போடு வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கேபிஆர் கல்வி நிறுவனத்தால் நடக்கவிருக்கும் மாபெரும் ரேக்லா போட்டிக்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். மற்றும் கடந்த நான்கு ஆண்டுகளாக நடத்தி கொடுத்த கேபிஆர் கல்வி நிறுவனத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். வருமாண்டு நடக்கவிருக்கும் ரேக்லா போட்டியில் முதல் பரிசாக ஸ்கூட்டி பைக்கும், இரண்டாவது பரிசாக ஒரு பவனும், முக்கால் மூன்று நான்கு ஐந்து பரிசுகளாக முக்கால் அரை கால் என்ற வரிசையிலும், மறுபடி பத்து பரிசுகள் தங்க நாணயங்களாகவும், முன்னூறில் இருபத்தைந்து பரிசுகளும், இருநூறில் முப்பது பரிசுகளும், அனைத்தும் பத்து வரை தங்க நாணயங்களாகவும் மற்ற அனைத்தும் வெள்ளி நாணயங்களாகவும் அளிக்க காத்திருக்கிறார்கள். அனைவரும் வந்து தவறாமல் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள Veera Vilayattu ஆப்பு மற்றும் Veera Vilayattu யூடியூப்பினை பயன்படுத்தி மகிழ்ச்சியோடு கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.